Welcome to Azhagu kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு பிள்ளை வந்து பாவக்காய் செஞ்சால் கசக்குது, நீங்கள் கசக்காமல் எப்படி செய்கிறீங்கன்னுச்சு. அதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் போடுறோம் பாருங்கள். நம்ம இந்த மாரி பாவக்காய் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க. ரெண்டாவது கசப்பு சொட்டு கூட இருக்காது. பாப்போமா, வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை பற்ற வச்சிங்க. பற்ற வச்சு வானலை வச்சுட்டு எண்ணெயை ஒரு மூணு சம்சா அளவு ஒரு எண்ணெயை ஊற்றிங்க. கொஞ்சம் மிச்சமாக ஊற்றினா நல்லாயிருக்கும் பாவக்காய்க்கு. அதில் என்ன பண்ணுங்க, என்னென்ன போடணும் தெரியுமா? சைவம் உள்ளவங்க வெங்காயத்தை மட்டும் போட்டுங்க. கொஞ்சம் அசைவ பிரியர் உள்ளவங்க இறாலு, நெத்திலி கருவாடு ஒரு பத்து கருவாடு போதும். நெத்திலி கருவாடு ஒரு பத்து இறால் இதோ வச்சுருக்கேன் பாருங்கள். ஆ இந்த பாருங்கள், வெங்காயம் போட்டு வதக்கிங்க. அப்படியே நெத்திலி கருவாடு, இந்த இறால் ஒரு பத்து இறால் போட்டுங்க. போட்டு வதக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. இந்த அளவு மஞ்சத்தூள் போட்டுங்க. ஒரு சம்சா பெருஞ்சீரகத்தூள், அதாவது சோம்பு, சோம்பு தூள் ஒரு சம்சா. இதை பாருங்க, இந்த அளவு போட்டுங்க. பாவக்காய் தகுந்த மாதிரி ஒரு அரை கிலோ பாவக்காய்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்குங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்து போட்டுங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கருவேப்பிலை எடுத்து உருவி அதுலேயும் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு பாவக்காய் அது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிங்க. பாவக்காவை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அரை கிலோ பாவக்காவுக்கு ஒரு ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து இதேமாரி கட் பண்ணி வச்சிங்க. வச்சுக்கிட்டு பாவக்காவை சட்டியில் அதை கொட்டிடுங்க. அதே போல் உருளைக்கிழங்கையும் இந்த உருளைக்கிழங்கையும் அதிலே கொட்டிடுங்க. கொட்டிட்டு வதக்குங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றுவோம் நம்ம. அதை வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. தேவையான அளவு உப்பு, இந்த இந்த அளவு உப்பு போட்டுங்க. தேவையான அளவு உப்பு. கொஞ்ச நேரம் வதக்கடாமா. கொஞ்சம் மிச்சமாக தண்ணி ஊற்றி வேக விடுங்க. பாவக்காய் நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பும் இருக்காது. நீங்கள் முக்கால் பதத்திலையோ ஒரு திட்டமாக வெந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது, கசப்பு இருக்காதான் செய்யும். கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் பாவக்காய் வந்து கசப்பு இருக்காது. இல்லை தண்ணி ஊற்றிடுவோம். ஆ இதை பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். எந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். அந்த பாவக்காய் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுதான் அந்த பாவக்காய் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. பாவக்காய் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க.
ஒரு கிண்டி கிண்டி விடுங்கம்மா. இந்த பாருங்க, தண்ணி கொஞ்சம் வற்றிருக்கேன், கிண்டி கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றுட்டோம். இந்த உருளைக்கிழங்கு அது இதெல்லாம் நல்லா பரட்டிக்கிட்டு நல்லாயிருக்கும். வற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இன்னும் வேகலை, இன்னும் பாதி தான் வெந்திருக்கு, பாதி வேகட்டும். மூடிடுங்க, மூடி போட்டுருங்க. பாப்போமா, பாவக்காய் நல்லா வெந்துருச்சா? நல்லா வெந்துருச்சு பாருங்க, சூப்பரா. ஆ நல்லா இப்படி கொஞ்சம் நல்லா இப்படி கொத்தி விட்டுருங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கும் அதோட மசிஞ்சு போயிடும். மசிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த கசப்பு தெரியாது. இல்லைன்னா உருளைக்கிழங்கு முழிச்சு முழிச்சிட்டு இருக்கோம் கொஞ்சம் ஒரு மாதிரியா. இந்த பாருங்க, நசுக்கி விட்டுருங்க நல்லா. அவ்வளோதான். நசுக்கி விட்டுட்டு தேங்காய் பூவை மூடி திருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூவை கொட்டிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ கொட்டி கிண்டுங்க. ஏன் தெரியுமா? தேங்காய் பூ அடுப்பில் இருக்கக்குள்ளேயே சூடாக கொட்டி கிண்டுனீங்கன்னா தேங்காய் பூலாம் மரத்து போன மாரி ஆகிடும். நல்லா இருக்கு. எல்லா பொரியலுக்குமே சரி, நீங்கள் எந்த பொரியல் செஞ்சாலும் நீங்கள் அடுப்பை வெந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அவரைக்காவா பீன்ஸா பீக்கங்காவா எது செஞ்சாலும் தேங்காய் பூ போடணுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூ போட்டு கிண்டி வச்சுருங்க. அடுப்புலேயே போட்டுட்டு நீங்கள் கிண்டி வச்சிங்கன்னா அந்த தேங்காய் பூ காஞ்ச மாரி இருக்கும், அந்த இனிப்புலாம் போயிடும், அதில் நல்லா இருக்காது. இப்படி போட்டு கிண்டுங்க. இதை பாருங்க, இதான் சூப்பராக இருக்கா? இதேமாரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும், கசப்பே இருக்காது. எல்லாரும் பாவக்காவே விரும்பி சாப்பிடுவாங்க.